الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا وارحمنا وارزقنا يا خير الرازقين. اللهم ارزقنا حج بيتك الحرام وارزقنا زيارة روضة نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், சுற்றத்தார்கள், எங்களிடத்திலே யார் யாரெல்லாம் துஆ செய்யும்படி கூறினார்களோ அனைவர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. எங்களிலே மரணித்து விட்டவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக. அவர்களுடைய கபரை விசாலமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலைகள் ஒன்றாக நீ ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களிலே உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு யா அல்லாஹ் விரைவிலே ஷிஃபாவை கொடுப்பாயாக. அவர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தினர்களுக்கு அழகிய பொறுமையை கொடுப்பாயாக. பரிபூர்ண சுகத்தை கொடுப்பாயாக. அவர்களுக்கு ரிஸ்கிலே பரக்கச் செய்வாயாக. அல்லாஹ், எங்கள் ஊர் மக்கள் வெளிநாடுகளிலே வாழுகிறார்கள், வெளிநாடுகளிலே வசிக்கிறார்கள், வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ரஹ்மானே, யா அல்லாஹ், அவருடைய ரிஸ்கிலே பரக்கச் செய்வாயாக. அவருடைய வேலை பளுவை இலகுவாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் சகோதரர்கள் வெளியூர்களிலும் வெளி மாநிலங்களிலும் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ரஹ்மானே, யா அல்லாஹ், அவருடைய பொருளாதாரத்திலே பரக்கச் செய்வாயாக. மக்கள் செல்வங்களிலே பரக்கச் செய்வாயாக. அவருடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் ஹாசிலாக்கி வைப்பாயாக. ரப்பல் ஆலமீனான நாயனே யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை நீ பொருந்திக் கொள்வாயாக. இதற்காக வேண்டி அதிகமான அளவிலே உழைத்த எங்கள் ஊர் மக்கள் சென்னையிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஊரினுடைய நினைவுகளோடு எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய இந்த செயல்கள் அனைத்தையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. ரப்புல் ஆலமீனான நாயனே அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் உன்னை வணங்கும் பாக்கியத்தை தருவாயாக. வாழும் காலமெல்லாம் உன்னை திக்ரு செய்யும் நாவுகளை தருவாயாக. வாழும் காலமெல்லாம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரப்புல் ஆலமீனான நாயனே அல்லாஹ், எந்த நேரத்தில், எந்த இடத்தில், எந்த வயதில், எத்தகைய சூழ்நிலையில் நாங்கள் மரணித்தாலும் உன்னுடைய திரு பொருத்தத்தோடு மரணிக்கக்கூடிய மேலான பாக்கியத்தை தருவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
யா ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.